அனைவருக்கும் வணக்கம். சீனி நாடார் பாண்டியனார் மக்கள் இயக்கம். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கணுங்கிற அடிப்படையில் இந்த பதிவை நான் போடுறேன். இந்த பதிவு முக்கியமாக சுயஜாதி பற்றும் பிறஜாதி நட்பும் கொண்ட நாடார் இன மக்களின் சார்பாக இந்த பதிவு வந்து நான் இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். என்ன விஷயம்னா, கடந்த சில தினங்களாக வந்து திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டங்கள் வந்து கனமழையால் பாதிக்கப்பட்டு தாமிரபரணி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மக்கள் எல்லாரும் வந்து இயல்பு நிலை பெற முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு தொலைத்தொடர்பு வசதி இல்லாம சாப்பாட்டுக்கு வழி இல்லாம வெள்ளப்பெருக்கால ஒருத்தர் ஒருத்தர் வந்து தொடர்பு கொள்ள முடியாம ரொம்ப கஷ்டத்துக்கு மத்தியில வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல மனிதர்கள் நாம் எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தருக்கு உதவி பண்றதை விட்டுட்டு மாரி செல்வராஜ் வந்து உதயநிதி கூட எப்படி வந்தாரு, அவர் என்ன அமைச்சரா, இல்ல அங்க பிலிம் ஷூட்டிங் நடக்குதா, இல்ல அவர் என்ன துறைகள்ல இருக்காரு அவரு, இதெல்லாம் வந்து ஒரு தேவையற்ற ஒரு விவாதம். இப்போ இது ஆதங்கப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, இதே மாரிய செல்வராஜ் அவர்கள் பயணிக்கக்கூடிய திரைத்துறையில் அனைத்து சமுதாயத்தை சேர்ந்த இயக்குநர்களும் நடிகர்களும் தயாரிப்பாளர்களும் எல்லாருமே பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க எல்லாம் தான் உயரத்துக்கு ஒரு இடத்துக்கு போயிட்டோம், உயரத்துக்கு போயிட்டோம் அப்படின்னு தன்னுடைய மக்கள் பற்றிய சிந்தனைகள் இல்லாம இருக்கிறாங்க. குறிப்பா நாடார் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நடிகர்கள் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. யார் இன்னைக்கு வந்து நின்னுட்டா மக்களுக்கு? தென்பகுதிகளில் தென் தமிழகத்துல தேவேந்திர குல வேளாளர்கள், நாடார்கள், தேவர்கள் எல்லாரும் வந்து பெரும்பான்மையா இருக்கிறாங்க. சரி, இவங்க இருக்கிற பகுதியில இப்போ வந்து அவர் மாரி செல்வராஜ் வந்துட்டாருங்கன்னு அவங்க சமுதாயத்துக்காக, அவங்க மக்களுக்காக, அவங்க அண்ணன் தம்பிங்கிற உணர்வு கூட வந்து நிக்காரு. அத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியிலையும் அந்த இடத்துல வந்து நிக்கிறாருன்னா அது பாராட்டப்பட வேண்டிய. இப்போ மாரி செல்வராஜா மாதிரி அந்த துறையில் பயணிக்கக்கூடிய மற்ற கலைஞர்கள் வந்து, மற்ற சமுதாயத்தை சேர்ந்த கலைஞர்கள் வந்து உதயநிதிட்டையோ முதலமைச்சர் மு க ஸ்டாலின்டையோ இந்த மாதிரி வந்து நாங்கள் இந்த மாதிரி போக போறோம், ஹெல்ப் பண்ண போறோம்னு சொன்னா அவங்க என்ன வேண்டாம்னு தடுக்கவா போறாங்க? கிடையாது. ஏன்னா அது சரி, மக்கள் அரசாங்க இயந்திரத்திற்கு அது ஒரு சப்போர்ட்டிவா இருக்கும். ரைட்டு, ஓகே, அங்க வாழ்ந்த ஒரு ஜனம் அவங்களுக்கு வேண்டியவங்க, அப்போ அங்க என்ன இருக்கும், எப்படி பண்ண முடியும், உதவி பண்ணாலும் ஐடியாலஜி பண்றதுக்கு ஒரு ஒரு கம்யூனிகேஷனுக்கு ஒரு ஆளா கூட அவங்க வந்து அதை யூஸ் பண்ணலாம். அந்த ஒரு முயற்சியை கூட எடுக்காத நாம் சார்ந்த நம் சகோதர சமுதாயம் சார்ந்த மற்ற இயக்குநர்கள், தலைவர்கள், தயாரிப்பாளர்கள் எல்லாருக்கும் மத்தியில உண்மையிலேயே மாரி செல்வராஜ் அவர்கள் ஒரு மாமனிதனாக நான் பார்க்கிறேன். பெரிய விஷயம், போற்றப்படக்கூடிய விஷயம். மாரி செல்வராஜ் வந்து அவர் வந்து எடுக்கக்கூடிய படங்களுக்கு வந்து சில முரண்பாடுகள் இருக்கலாம், கருத்து இருக்கலாம், அது இயல்பான விஷயம். இப்போ ஒரு எந்த சமுதாயத்தில் ஒரு படம் எடுத்தாலும் அது வந்து விமர்சனம் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறோம். இன்னைக்குள்ள காலகட்டத்துக்கும் அன்னைக்குள்ள காலகட்டத்துக்கும் அது பொருந்துமா பொருந்தாதாங்கிற நிறைய கேள்விகள் இருக்கு, அதை விட்டுருவோம். ஆனால் அதையும் கடந்து தன் சமுதாயத்திற்காக, தம் சமுதாய மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து தான் இருக்கின்ற உயரத்தையும் தாண்டி இன்னைக்கு அவர் வர வேண்டிய அவசியமே கிடையாது. இருந்தாலும் தன் மக்களின் வாழ்விற்காக தன் மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து களத்திலே வந்து நின்று உதவி செய்கின்ற மதிப்பிற்குரிய இயக்குநர் மாரி செல்வராஜ் அவர்களுக்கு நாடார் இனத்தின் சார்பாக பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.